Hi friends, welcome back to my channel Drama Love Shifa. Those who are new, welcome to my channel. New series issues எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த சீரீஸோட நேமை நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். மறுமுறை உன்னை சந்திப்பேன் நான். எடுத்த உடனே நல்லா மழை பெய்யுது. அப்போ ஒரு ரூம்குள்ளே ரெண்டு பசங்க அழுதுட்டு இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு. அப்போ அந்த ஹைட்டாக இருக்க பையன் சொல்கிறான், நான் உன்னை லவ் பண்ணுறேன், நான் எப்பயும் உன்னை லவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு. அதுக்கு இன்னொரு பையன், ஏன் இப்படி சொல்கிற, என்னை விட்டுட்டு போகிற மாதிரி பேசாத, நம்ம எப்பயும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்லி கிஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த ரூம் ஓப்பன் பண்ணிட்டு ஒருத்தர் வராரு. வந்துட்டு என்ன பண்ணுற என் பையனன்னு சொல்லி குள்ளமாக இருக்க பையனை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாரு. அப்போ ஹைட்டாக இருக்கிற பையன், மன்னிச்சிருங்க, இதெல்லாம் என்னோட தப்பு தான் சொல்லி சாரி கேட்குறான். ஆனால் அந்த அப்பா வந்து, நீ எதுக்கு என்கிட்ட சாரி கேட்குற, என் அப்பான்னு கூப்பிடாதன்னு சொல்லி அந்த பையனை தள்ளி விடுறாரு. அப்ப இன்னொரு பையனோட அப்பா வந்துடுறாரு. வந்துட்டு அந்த ரெண்டு அப்பாங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்ப அந்த ஹைட்டா இருக்க பையன் சொல்றான், நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், எங்களை பிரிக்காதீங்க அப்படின்றான். லவ்வா லவ் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரண்ட்ஸுமே சண்டை போட்டுக்கிறாங்க. அப்ப அந்த ஹைட்டா இருக்க பையன், நம்ம இனிமே சேரவே முடியாது போல அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து பாக்கெட்ல கன் வச்சிருப்பாரு. அந்த கன்னை எடுத்துட்டு அவனை அவனே ஷூட் பண்ணிக்க போவான். இன்னொரு பையன் வேணாம் வேணான்னு சொல்லுவான். ஆனா அவன் ஷூட் பண்ணிக்குவான். இவன் உடனே ஓடி போய் அழுகுறான், எந்திரி எந்திரி, என்னை விட்டுட்டு போகாத அப்படின்னு அழுகுறான். ஆனா அவன் செத்தது தெரிஞ்சோடனே அதே கன் எடுத்து இவனும் ஷூட் பண்ணிக்கிறான். அந்த ரெண்டு பேரோட அப்பாவும் லூசுங்க மாதிரி சும்மா நிக்கிறானுங்க. இப்ப ஹீரோ கனவுல இருந்து எந்திரிக்கிறாரு. ஹீரோட பேர் வந்து ஃபார்மு. இப்ப இது நடந்தது எல்லாமே ஹீரோக்கு வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு கனவு மாதிரி வருது. அப்புறம் காலேஜை காட்டுறாங்க. காலேஜ்ல பப்ளியா கொஞ்சம் குண்டா ஒரு பொண்ணு அழகா இருக்கா. அவ பேர் வந்து மனோ. பாக்குற எல்லாருக்கிட்டையும் நல்லா ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கா. அவ ரெஸ்ட் ரூம் போறா. அவளோட ஐலைனர் மறந்து வச்சுட்டு வந்துடுறா. ஸோ இன்னொரு ஒரு பொண்ணுகிட்ட வாங்கி போடுறா. அந்த பொண்ணோட பேரு டெல், இவ பேர் வந்து மனோ. சரி டெல் அப்புறமா மீட் பண்ணலாம்னு சொல்லி வெளியில வரும்போது ஒரு சீனியரை இடிச்சிடுறா. அப்படியே ஒரு நிமிஷம் ரொமான்டிக்கா இருக்குது. அவ வந்து சிரிச்சுக்கிட்டே வந்துடுறா. ஆனா அந்த சீனியர் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்கான். ஹீரோ வந்து ஓடி வந்து லைன்ல நிக்கிறான். அப்ப ஆல்ரெடி அங்க முன்னாடி ஒரு பையனும் மனோவும் நிக்கிறாங்க. அந்த பையன் ஹீரோவை பார்த்துட்டு, என் பேரு டீம், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கறான். என் பேரு ஃபார்ம் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்ப மனோ வந்து தன்னால வந்து பேசுவா. என் பேரு மனோ, நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொல்லி அவளா அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுவா. அப்ப சரி இது முடிஞ்சா நம்ம போய் கிளப் ஆக்டிவிட்டீஸ்ல ஜாயின் பண்ணணும்ல, நீங்க எந்த கிளப்ல ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குறான். அப்ப டீம் சொல்றா, நான் வந்து ஸ்விம்மிங் கிளப்ல ஜாயின் பண்ணுவேன், ஏன்னா நான் இந்த காலேஜ்ல வந்தது ஸ்விம்மிங் ஸ்காலர்ஷிப்ல தான் அப்படின்றான். நான் டிராமா கிளப்ல ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு மனோ சொல்றான். நீ எந்த கிளப்ல ஜாயின் பண்ண போற அப்படின்னு ஃபார்மை பார்த்து கேட்கறான். ஃபார்ம் சொல்லும் போது டக்குன்னு மனோ வந்து வேற இடத்த பாக்குறான். அங்க பாரு, அங்க ஒரு பையன் நடந்து வரான்ல, அவன் தான் தேர்ட் இயர் சீனியரு, அவன் பேர் டீனு, செம்ம ஹேண்ட்ஸமா இருக்கான்ல, அவனும் ஸ்விம்மிங் கிளப்ல தான் இருக்கான் அப்படின்னு பாக்குறான்.
ஃபார்மும் டீனை பார்க்குறான். ஆனால் டீனை பார்த்தோன்னே ஃபார்முக்கு ஏதோ ஒரு ஃபீலிங் ஆகுது. டீனும் ஃபார்மை பார்க்குறான். அண்ட் பட் எந்த ஒரு ஃபீலிங் இல்லாமல் கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. அப்புறம் ஃபார்ம் சொல்ல, நான் குக்கிங் கிளப்ல சேர போறேன்னு. எதுக்கு நான் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. இல்லை, எங்கள் வீட்டில் ஆல்ரெடி வந்து ஒரு தாய் ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தாங்க, ஸோ எனக்கு தாய் ரெஸ்டாரண்ட்டு குக்கிங்கில் நல்லா தெரியும், அதனால தான் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் ஃபார்ம் போய் அந்த குக்கிங் கிளப்ல ஜாயின் பண்ணுறான். அங்கே குக்கிங் கிளப்ல நிறைய ஆளுங்க இல்லை. ஸோ இவன் வந்தோடனே ரொம்ப ஹாப்பியாக அவனை welcome பண்ணுவாங்க. அதுவும் அங்கே இருக்க ரெண்டு கேர்ள்ஸ்ன்றதால இவன் கூட நல்லா ஃப்ளர்ட் பண்ணிக்கிட்டே நீ வந்து ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா அவனை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மனோ போய் டிராமா கிளப்ல ஜாயின் பண்றான். அங்க ஆல்ரெடி ஒரு பையன் அழகா இருக்கான். ஸோ அந்த பையனுக்காகவே நிறைய கேர்ள்ஸ் வந்து டிராமா கிளப்ல ஜாயின் பண்றான். அதே மாதிரி மனோவும் போய் அந்த பையன் கூட போட்டோ எடுத்துட்டு ஆக்ட் பண்ணி எல்லாம் காமிச்சு ஜாயின் பண்ணிடுறான். அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் மீட் பண்றாங்க. பின்னாடி ஒரு வெடிக்கிற சத்தம் கேக்குது. அந்த வெடிக்கிற சத்தம் கேட்டோடனே ஃபார்ம் வந்து பயப்படுறான். அப்பதான் ஃபார்ம் சொல்றான், அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே வெடிக்கிற சத்தம் இல்லை ஏதாச்சும் பெரிய ஒரு சத்தம்னா அவனுக்கு பயமாமா. அவனுக்கு கிராஷ் சவுண்டுனா பயம்னு தெரிஞ்சோடனே டீமும் மனமும் சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்க ரெண்டு பேரும் உன்னை நல்லா பாத்துக்குவோம் அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. அப்புறம் அன்னைக்கு நைட்டு ஃபார்ம் வந்து ஃபேஸ்புக்ல அந்த ஸ்விம்மிங் கிளப்போட போட்டோஸ் பாக்குறான். அப்ப டீனோட போட்டோ பாக்குறான். டீனோட போட்டோ பார்த்துட்டு உனக்கு ஏதோ ஒரு ஃபீலிங் ஆகுது. அப்ப அவன் அவனே கேட்டுக்கிறான், எதுக்கு உன்னை பார்க்கும்போது மட்டும் எனக்கு ஒரு சேடான ஃபீலிங் வருது. அடுத்த சீன்ல அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல ரெண்டு பேர் அழுதுட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள காட்டுறாங்க. ஒரு பையன் மடியில இன்னொருத்தன் தூங்கிட்டு இருக்கான். அந்த ஹைட்டா இருக்க பையன் சொல்றான், நான் சீக்கிரம் போகணும் அப்படின்றான். நீ லேட்டா போனா என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறான். ஒன்னும் இல்ல, என்ன எங்க அப்பா என்ன அடிப்பாரு அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த இன்னொரு பையன் கேக்குறான், ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் செத்துட்டு மறுபடியும் பிறந்தோம்னா நீ என்னை தேடி வருவியா அப்படின்னு கேக்குறான். கண்டிப்பா வருவேன், நான் சாகுற வரைக்கும் உன்னை தேடிக்கிட்டே இருப்பேன், ப்ராமிஸ் ப்ராமிஸ்ன்னு சொல்லி ரெண்டு பேரும் ப்ராமிஸ் பண்ணிக்கிறாங்க. இப்ப மறுபடி ஃபார்ம் வந்து கனவுல இருந்து எந்திரிக்கிறான். அப்புறம் ரெஸ்ட் ரூம்ல போய் பாக்குறான். அவன் கண்ணெல்லாம் ஒரே தண்ணியா இருக்கு. அவனுக்கு அழுக வர மாதிரி இருக்கு அந்த கனவால. அப்புறம் இந்த மூணு ஃப்ரெண்ட்ஸும் கிளாஸ்ல இருக்காங்க. அப்ப டீம் சொல்றான், ஸ்விம்மிங் கிளப்ல செலக்ட் பண்ண போறாங்க, ஸோ நீங்க எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். இவங்களையும் கூட்டிட்டு போறான். மனாவும் ஃபார்மும் அந்த ஆடியன்ஸ் உட்காந்துருக்க இடத்துல உட்காந்து பாக்குறாங்க. அப்ப மனா வந்து டீனை காட்டுறாங்க, பாரு டீனுன்னு சொன்னே ஃபார்ம் வந்து அப்படியே ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் ஆகி டீனையே பார்த்துக்கிட்டு இருப்பான். டீனும் தூரத்துல இருந்து ஃபார்மை பார்ப்பான். பட் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம அவனையே உத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். செலெக்ஷன் முடியுது. டீமை வந்து ஸ்விம்மிங் கிளப்ல செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மனாவும் ஃபார்மும் பக்கத்துல வந்து அவன் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ நல்லா பண்ண அப்படின்னு. அப்ப தூரத்துல இருந்து சீனியர்ஸ் இவங்களை பாக்குறாங்க. டீன் பக்கத்துல ஒயிட் ஹேர் வச்சிருக்க பேர் வந்து வின். வின் சொல்றான், இந்த இயர் ஜூனியர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு. இப்ப பக்கத்துல மனோவை வந்து ஒருத்தன் இடிச்சான்ல அவன் தான் இருப்பான். அவனும் பார்த்துட்டு ஆமா ஜூனியர்ஸ் நல்லா இருக்காங்க அவன் அந்த பொண்ணை பார்த்து சொல்லுவான். டீன் மட்டும் ஃபார்மையே உத்து பார்த்துட்டு இருக்கான். அப்ப வின் என்னாச்சு வா போலான்னு சொல்றான். ஒன்னும் இல்ல, ஜஸ்ட் என் கண்ணு தான் லைட்டா எரியுது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறான். நெக்ஸ்ட் டே ஃபார்ம் வந்து அவங்க அம்மா கூட வீடியோ கால் பேசிட்டே வந்து ஒரு டெசர்ட் செய்யறான். டெசர்ட் செஞ்சுட்டு அவன் போனை வந்து கட் பண்றான். கட் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கை செக் பண்றான். அப்ப நேற்று வந்து ஸ்விம்மிங் கிளப்ல ஃபார்ம் வந்து டீம் பக்கத்துல நின்றுட்டு இருந்தால அந்த போட்டோ யாரோ எடுத்து ஃபேஸ்புக்ல போட்டிருப்பாங்க. போட்டுட்டு பாருங்க இவங்க ரெண்டு பேரும் அழகா இருக்காங்கல்ல கப்பிள் மாதிரி கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு டீம் வந்து நானும் ஃபார்மும் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான். அப்புறம் ஃபார்ம் அவன் செஞ்ச டெசர்ட்டை கொண்டு போய் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுக்குறான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்றாங்க. அவ இன்னும் கொஞ்சம் கொடுத்து இதை உங்க கிளப் மெம்பர்ஸ்க்கும் கொடுத்துருங்க அப்படின்றான். அப்ப டீம் அதை வாங்கிட்டு கவலைப்படாத, டீனுக்கு நான் கண்டிப்பா கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அவனை கிண்டல் பண்ணிட்டு போறான். ஸ்விம்மிங் கிளப்ல டீம் வந்து டயர்டா படுத்துட்டு இருக்கான். அப்ப வின் அங்க வந்துட்டு எந்திரி எந்திரின்னு சொல்றான். அவன் எந்திரிக்கல. உடனே அவனுடைய டவலை பிடிச்சி இழுப்பான். அவன் கீழே போய் விழுவான். ச்சே, நீ ஆல்ரெடி அண்டர்வேர் போட்டுட்டியா அப்படின்றான். அப்ப டீம் எந்திரிச்சு ஃபார்ம் கொடுத்தா டெசர்ட் எடுக்கிறான். இதை என் ஃப்ரெண்டு கொடுத்தான், சாப்பிட்டு பாரு அப்படின்னு கொடுக்குறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டீன் அந்த இடத்துக்கு வரான். அந்த டெசர்ட்டை பார்த்த உடனே அது என்ன டெசர்ட்னு சொல்லி டீனுக்கு தெரிஞ்சிடும். இது லிம்க்ளின் தானே அப்படின்னு கேட்பான். ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? இதை என் ஃப்ரெண்டு செஞ்சா, அவன் பேர் வந்து ஃபார்மு, சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி டீம் வந்து டீன் கிட்ட கொடுக்குறான். டீன் ஒன்னு எடுத்து சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றான். ஆனா ஃபுட்டெல்லாம் இங்க அலோடு இல்ல அப்படின்னு முறைக்கிறான். சரி நான் இங்க வந்து போயிடுறேன். போகும்போது லாஸ்டா ஒரே ஒரு டெசர்ட் மட்டும் இருக்கும். அதை எடுத்து டீன் கிட்ட கொடுத்து லாஸ்ட் பீஸ் சாப்பிட்டா உனக்கு அழகான கப்பிள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறான். அப்ப அவன் வந்து வின்ன பாக்குறான். வின்னு பயந்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். அவங்க ரெண்டு பேரும் போன உடனே அந்த இடத்துல உட்காந்து அந்த டெசர்ட்டை பாக்குறான். பார்த்துட்டே உன் பேர் ஃபார்மா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அந்த டெசர்ட்டை சாப்பிடுறான். இதோட எபிசோட் 1 முடியுது. நெக்ஸ்ட் என்ன நடக்குது, அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்றாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.